விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இப்படி ஓடிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நாட்டில் இதுவரை காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா 21,055 டெங்கு நோயாளர்கள் பதிவாயிருக்கிறாங்க. நாங்கள் கடந்த வாரமும் சுட்டி காட்டியிருந்தோம், வானிலை காலநிலை சீரற்ற காலநிலை திடீரென்று மாற்றம் அடைந்திருக்கிறது, வெப்பமாக இருக்கிறது, மழை வருகிறது இல்லையா? ஆக இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இதுவரைக்கும் 21,055 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்திருக்கிறது. கொழும்பு மாவட்டத்திலேயே தான் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நவா கொழும்பு மாவட்டம் அதற்கு ஓகே, அதற்கு அடுத்தபடியாக கம்பகா மாவட்டம் இருக்கிறது.
இங்கதான் கவனக்குறைவு நிறைய.
எனவே இந்த நிலவும் மழையுடனான காலநிலையினால் டெங்கு நோயினால் பாதிக்கப்படும் எண்ணிக்கை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் உங்களுக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கிறோம், உங்களுடைய சுற்றுப்புறச் சூழலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
ஏனென்றால் இந்த டெங்கு நுளம்புகளை அழிப்பதற்கு வேறு எதுவுமே செய்ய முடியாது. என்ன, சுத்தம்தான் மருந்து.
இதுதான் மருந்து, சுத்தம் மருந்து.
சுத்தம்தான் மருந்து. அதுவும் சுற்றத்தாருடைய சுத்தத்தை பற்றியும் யோசிக்க வேண்டும், மற்றவர்கள் பற்றி சிந்திக்க வேண்டும். இங்க பரபர நுழம்பு எங்களோட வீட்டுக்குள்ள வராது, நாங்கள் முழுமையாக அடைச்சி வச்சிருக்கிறோம், கதவை மூடிடுவோம், ஜன்னலை மூடிடுவோம், ஜன்னலுக்கு மேல இருக்கிற ட்ரில்ல வந்து நாங்கள் வந்து பொழுத்தி அடிச்சு வச்சிருக்கிறோம், வராது உள்ளுக்குள்ள நுழம்பு நீங்க நினைச்சிட்டு இருந்தாலும் பக்கத்து வீட்டாக்களுக்கு பாதிப்பு தானே, வேற ஆட்களுக்கு பாதிப்பு தானே.
ம்
என்ன?
ம்
ஆகவே தயவு செய்து அந்த மாதிரி பிழையான எண்ணங்கள் இருக்கக்கூடாது. இந்த டெங்கு நுளம்புகளுடைய பெருக்கத்தை நீங்கள் எந்த வகையிலும் ஊக்குவிக்கும் நபராக இருக்கவே கூடாது.
சரி, ஓகே.
உலகத்திலே மிகப்பெரிய ஏர்போர்ட் ஒன்று கட்டப்பட்டு இருக்கு.
கட்டப்பட போகுது, அதற்கான முடிவுகள் எல்லாம் எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓ
பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இந்த விமான நிலையம் இருக்க போதாம். அது மிகப்பெரிய விமான நிலையமாக அமைக்கப்பட உள்ளதாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. துபாயில
இதுவரைக்கும், அதாவது இப்ப துபாயில் இருக்கிற ஏர்போர்ட்டை விட இது 5 மடங்கு பெரிதாக இருக்கும் என்று துபாய் இளவரசர் சொல்லியிருக்கிறார்.
பாத்தீங்களா, கிட்டத்தட்ட 35 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் தான் கட்டப்பட உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வதேச விமான நிலையத்தை விட இப்போது தற்போது இருக்கிற சர்வதேச விமான நிலையத்தை விட 5 மடங்கு பெரியதாக இருக்க போதாம் இல்லையா?
இதுல நிறைய அதிகம், எல்லாமே அதிகம். அதாவது 400 வாயில்கள் இருக்குமாம், 5 ஓடுபாதைகள் இருக்குமாம், அதாவது ரன்வே இருக்கிறது அது 5 இருக்குமாம்.
5 என்ன வா.
அப்படி திரும்புற பக்கம் எல்லாம் விமானங்கள் இறங்குறதும் ஏறுறதும் பறக்கிறதும் தான் அந்த மாதிரி இருக்க போகுது. அப்படி ஒரு பரபரப்பான விமான நிலையமாக இருக்க போகிறது. உலகின் மிகப்பெரிய விமான நிலையமாக இதுதான் உருவெடுக்க போகிறது. காரணம் என்னென்னா, இப்ப துபாயில் இருக்கிற விமான நிலையத்தை விட ஏற்கனவே நாங்கள் சொன்னது போன்று இது 5 மடங்கு பெரிய விமான நிலையம்.
பாருங்களேன், அடுத்தடுத்து அடுத்து அப்படியே முன்னேறிக்கொண்டே போறாங்க.
ஏற்கனவே சவுதி அரேபியாவில் இருக்கிற கிங் ஃபஹத் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் தான் உலகிலே பெரிய ஏர்போர்ட்டா இருக்கு. இப்ப இந்த நிலைமையில இப்ப அடுத்ததுலையும் கை வைக்கிறாங்க. அடுத்தது அடுத்தது அடுத்து இந்த உயரத்திலையும் அப்படித்தான், பெருசு பிரமாண்டத்துல அகன்று விரிந்த நிலத்திலையும் அப்படித்தான், எல்லாத்துலையும் பிளான் பண்ணி அவர்கள் பிரமாண்டத்தை வெளிப்படுத்துறாங்க.
இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து நாகப்பட்டினத்துக்கு ஒரு கப்பல் உண்டு, கப்பல் சேவை ஒன்று கொஞ்ச நாளா ஓடினது இல்லையா?
ம்
பிறகு நிறுத்தப்பட்டிருந்தது. அதுல பேர் வந்து என்ன பேர் அப்படின்னு சொன்னா, என்ன பேருன்னு தெரியுமா நவாவுக்கு?
ஓ சரியப்பா, நீ
சிறிய பானை.
இப்ப அந்த பேரை மாற்றி விரைவில் வந்து மே 13ஆம் தேதி வருகிற மே 13ஆம் தேதி முதல் இலங்கைக்கு மீண்டும் இந்த கப்பல் சேவை நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கைக்கு கப்பல் சேவையை ஆரம்பிக்க போவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஆக பேரை மாற்றி வேறொரு பெயர்ல வரப்போதாம் அந்த கப்பல்.
ம் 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 ம்
எனவே நிறைய பேர் எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. நிறைய பேர் அதன் மூலமாக விரைவாக நிறைய பொருட்களை கொண்டு போகலாம், கட்டணங்கள் குறைவு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குத்தானே.
ம். அதான் நல்லது நடந்தா யாருக்கும் சந்தோஷம் இருக்காது.
ஆக இப்போது ஆமாம் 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 ஆமாம், சிவகங்கை என்ற பேர்ல தான் இனி அந்த கப்பல் வந்து ஒன்று வெளி தயார் நிலையில இருக்கிறாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம். அப்ப பேர் மாறி வருது.
பேர் மாறி வருது.
கப்பல் கப்பல் அதே கப்பல் தான்.
இல்ல வேற கப்பலா?
அதானே பார்த்தேன், அங்கதானே நிக்குது. சேவை வேற சேவை ஏன்னா.
ஓ, ஏதோ எங்களுக்கு கப்பல் ஓடினா சரிதான் இல்லையா? ஓகே, அதுல பேரை வந்து நாங்க இப்ப சொல்றோம் என்ன பேர் அப்படின்னு சொல்லி சிவகங்கை தான் அப்படியே.
ம்
ஓகே, சிறிய பாணி கப்பலுக்கு மாற்றாக சிவகங்கை என்ற பெயர் கொண்ட மற்றொரு பயணிகள் கப்பல் அடுத்த மாதம் மே 13ஆம் தேதி முதல் நாகப்பட்டினம் இலங்கைக்கு இடையிலான பயணத்தை தொடங்க உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ம்.
ஓகே.
இதுலயும் வந்து நல்ல நிறைய பேர் போகலாம் என்ன?
ஓ,
150 பயணிகள் என்ன
பொதிகள் அதிகமான சுமை கொண்ட பொதிகளை கொண்டு வரலாம்.
ம் கொண்டு போகலாம். அப்ப இதுல போய் வர்றதுக்கு எவ்வளவு கட்டணம் என்று பார்க்கும்போது 34,200 ரூபாய் இருவழி பயணத்துக்காக அறவிடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. 34,200 ரூபாய் இருவழி பயணத்துக்காக அறவிடப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அங்கிருந்து அங்க, அங்கிருந்து இங்க அப்படி போய் வரலாம்.
போக்குவரத்து அட்டவணையும் வெகு விரைவில் வெளிவரும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
இப்ப பாருங்கள், இலங்கையை பொறுத்தவரையில 174 வருடங்களுக்கு பிறகு, அதாவது கடந்த 174 ஆண்டுகளில் இதுவரை பதிவாகாத அளவுக்கு வெப்பநிலையை நாங்கள் உணர்றோமா இல்லையா? இது இலங்கையில மட்டுமல்ல, உலக அளவில் இருக்கிற பிரச்சனை. இலங்கையும் உலகத்துல தானே இருக்கு.
கடும் வெப்பம். எனவே அவதானமாக அந்த நீராகாரங்களை எடுத்துக்கொள்ளணும், தண்ணீர் குடிக்க வேண்டும் அதிகமாக, நிழல்களில் இருங்கள், அந்த வெட்ட வழியான இடங்கள் எல்லாம் நடந்து திரிய வேணாம், போக வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் அதுதான் அதுதான் பாருங்க. இது இனி அடுத்த மாதம் மே மாதம் பிறக்க போகிறது. மே மாதத்துல இன்னும் அதிகமா இருக்குமா உலக அளவில்.
சொன்னாங்க தானே, இந்த செப்டம்பர் மாதம் எதுவோ இருக்குமெண்டு, அது மட்டும் இருக்குமா.
ஓ ம்
மழை அப்படித்தான் இடைக்கில இடைக்கில வந்து போனாலும் இந்த வெப்பம் குறையாது.
அதுதானே பாருங்களேன்.